வணக்கம். இது Lanka ஃபோரின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் ஆசிரியர் ஒருவர் சடலமாக மீட்பு. தயாசிறி மற்றும் விஜயதாசவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எச்சரித்துள்ள மஹிந்த. ஜனாதிபதி தேர்தலுக்கான ஊடக வழிகாட்டுதல்கள் தொடர்பில் வெளியான வர்த்தமானி அறிவித்தல். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் யார்? நாளை வரவுள்ள அறிவிப்பு. பதவி விலகினார் நாமல் ராஜபக்ச, சபாநாயகர் அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். வவுனியா நெளுங்குளம் பாலாமைக்கல் பகுதியில் தோட்டக்காணி ஒன்றின் கிணற்றினுள் இன்று காலை சடலம் ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. வேப்பங்குளம் அறுபது ஏக்கர் பகுதியைச் சேர்ந்த வவுனியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்பிக்கும் ஆசிரியரான கிருஷ்ணன் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவராவார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நெளுங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை காலமாக தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொள்ளும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பெயரையும் பதவியையும் பயன்படுத்தி ஒரு சிலர் கட்சி உறுப்பினர்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்த கட்சியின் சிரேஷ்ட உபத்தலைவர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முழு சட்ட அதிகாரமும் எமது குழுவுக்கு உண்டு. ஆனால் கட்சியின் சட்ட உரிமையற்ற தயாசிறி ஜெயசேகர மற்றும் விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோர் இக்கட்சியின் பொதுச் செயலாளராகவும் தலைவராகவும் காட்டிக்கொண்டு எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக பிரச்சாரம் செய்கின்றனர். அவர்கள் இருவரும் கட்சி விவகாரங்களில் இடையூறு செய்யவோ தலையிடவோ கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இருந்த போதிலும் பதவிகளையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பெயரையும் இவ்வாறு பயன்படுத்தி எமது உறுப்பினர்களை தவறாக வழிநடத்துவதற்கு அவர்களுக்கு சட்ட ரீதியான உரிமை கிடையாது. எனவே இது தொடர்பாக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான ஊடக வழிகாட்டுதல்களை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக வர்த்தமானி அறிவித்தலும் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலின் போது செய்தி அறிக்கையிடல், பிற அறிக்கையிடல் நிகழ்ச்சிகள், அரசியல் நிகழ்ச்சிகள் மற்றும் பிரச்சாரங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஊடக உப நடவடிக்கைகளை அமுல்படுத்துவதற்கும் பரிந்துரைகளை வழங்குவதற்கும் பிரதிநிதிகள் குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்னணு ஊடக நிறுவனங்கள், இணையதளங்கள் மற்றும் சமூக ஊடக இணையதள நிர்வாகிகள் மற்றும் அச்சு ஊடகங்களுக்கு தனித்தனியாக ஊடக துணை நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை எந்த ஒரு காரணத்திற்காகவும் அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடையவிருந்த போதிலும் தபால் மூலமான தாமதங்கள் மற்றும் ஆணைக்குழுவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரையில் பதினேழு வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். அவர்களில் எட்டு சுயேட்சை வேட்பாளர்களும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் எட்டு வேட்பாளர்களும் வேறு கட்சியைச் சேர்ந்த ஒருவரும் அடங்குகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் உடனடியாக விசாரணைகளை மேற்கொள்ள தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளை மாவட்ட மட்டத்திலும் தேசிய மட்டத்திலும் பெற்றுக்கொள்வதற்காக தனியான பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாளை அறிவிக்கப்பட உள்ளதாக தெரிய வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது தொடர்பான தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி பத்திரமுல்லையில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அங்கத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பான தீர்மானத்தை தமிழ் முற்போக்கு கூட்டணி இன்று அறிவிக்க உள்ளது. இன்று கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள செய்தியாளர் சந்திப்பில் வைத்து இந்த அறிவிப்பு வெளியாக உள்ளது. இந்த செய்தியாளர் சந்திப்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், இணைத் தலைவர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவிலிருந்து பதவி விலகியுள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன இது தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இதற்கமைய வெற்றிடமாக உள்ள குழு பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த நியமிக்கப்பட்டுள்ளார். நாமல் ராஜபக்ஷ இதுவரை காலமும் சர்வதேச உறவுகள் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவராக செயற்பட்டுள்ளார். இந்நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கும் நிகழ்வு பத்தனமுல்லை நெலும் மாவட்ட கட்சியின் தலைமையகத்தில் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொக்குண அரங்கில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த நிகழ்வுக்கு அனுமதி கிடைக்காததே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. இதன்படி குறித்த நிகழ்வு நாளை காலை பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தப்படுவதால் நெலும் பொக்குண அரங்கம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தப்படாது என்ற அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Lanka dot com எனும் நமது இணையதளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.